Hello friends, welcome back to Pranesh Real estate. இப்போ நம்மளுக்கு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா ஒரு 1 ஏக்கர் விவசாய நிலம் தாங்க. கிணறு மற்றும் இலவச மின்சாரத்துடன் கூடிய பஸ் போகக்கூடிய மெயின் ரோட்டில் ரோடு ஃப்ரண்டேஜ் ஒரு 500 அடி ரோடு ஃப்ரண்டேஜ் கூடிய ஊரை ஒட்டின மணிக்கு இருக்கக்கூடிய ஒரு 1 ஏக்கர் சுத்தமான செம்மண் பூமி தாங்க நம்மளுக்கு இப்போ விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடமானது எங்கே லொக்கேட் ஆகிருக்கு, இதுக்குள்ளே என்ன ஸ்பெசிலிட்டிஸ் இருக்குது, ஒன் பை ஒன்னாக பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்குள்ளே வர நியூ வியூவர்ஸ் அண்ட் பையர்ஸ் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் நான் சொன்ன 1 ஏக்கர் சுத்தமான ரெட் சாயில் பூமியை. இந்த பூமியானது எங்கே லொக்கேட் ஆயிருக்கு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டுக்கு பக்கத்தில் பழைய வத்தலக்குண்டுலேருந்து விராலிப்பட்டி போகக்கூடிய மெயின் பஸ் போகக்கூடிய ரூட்டில் ஓரடி தோட்டமாக ரோடு பேஸ் 500 அடி ரோடு பேஸுடன் கூடிய விவசாய நிலம் தாங்க. இந்த விவசாய நிலத்தோட ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் என்ன பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு ஏக்கருக்கு செப்பரேட்டாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு கிணறும் ப்ளஸ் ஒரு இலவச மின்சாரமும் நம்மளுக்கு தனிப்பட்ட முறையில் நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. இந்த 1 ஏக்கருக்குள்ளே இந்த கிணறும் இந்த சர்வீஸுமே அடக்கங்க. கூட்டு சர்வீஸு கிடையாது, தனி கிணறு தனி சர்வீஸ் தான். நம்மளுக்கு ஊரடி தோட்டம் பஸ் போகக்கூடிய மெயின் ரோட்டு மேலே ரோடு ஃப்ரண்டேஜ் 500 அடியுடன் இருக்குது. இந்த இடம் மிகப்பெரிய அட்வான்டேஜ் இதுதான் நம்மளுக்கு. இடம் வந்து பார்த்திங்கன்னா சுத்த செம்மண் பூமி. கரண்ட்டில் விவசாயம் பார்க்கல, இதுக்கு முன்னாடி விவசாயம் பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க, இப்போ விவசாயம் பார்க்கல. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா சேல்ஸுக்கு வந்துட்டாங்க. அதனால் வந்து மேக்ஸிமம் யாருமே விவசாயம் பார்க்க மாட்டாங்க, இடம் சுத்தம் பண்ண மாட்டாங்க. இந்த இடத்துல அமைந்திருக்கக்கூடிய கிணறு இதுதாங்க. சைடில் இருக்க கல் கட்டடம் மட்டும் நம்மளுக்கு டேமேஜ் ஆகிருக்கு. நம்ம வந்து ஜேசிபி வச்சு சைடில் க்ளீன் பண்ணி கல் கட்டடம் வந்து கட்டிக்கலாம். இதற்கு வந்து நம்ம ஒரு மோட்ரு மட்டும் ரெடி பண்ணால் போதும். ஒரு மோட்டார் ரெடி பண்ணாவே நம்ம வந்து உடனே நம்ம விவசாயம் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து நம்மளுக்கு மேலாகவே கிடக்கு. இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய வாட்டர் சோர்ஸு எந்த அளவுக்கு இருக்குன்றது பக்கத்து தோட்டத்தில் வந்து நம்ம இடத்தோட பின்பக்கம் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிக்கிறாங்க. அதே வீடியோவில் காட்டியிருக்கேன். இந்த இடத்தோட பின்னாடி பக்கம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு விவசாயம் பண்ணுறாங்க. அந்த விவசாய பூமியை உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்கள். இந்த அளவுக்கு செம்மண் பூமின்னு வாட்டர் சோர்ஸும் இந்த அளவுக்கு நமக்கு வந்து போதுன்ற அளவுக்கு நம்மளுக்கு வாட்டர் சோர்ஸ் இருக்குது. நம்மளுக்கு ஒரு ஏக்கருக்கு தேவையான வாட்டர் சோர்ஸ் 3 ஏக்கர் 4 ஏக்கர் யூஸ் பண்ணலாம் அந்த கிணத்துல இருக்க தண்ணியை, அந்த அளவுக்கு இருக்குது. நீங்கள் இடத்த பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தென்னங்கண்டு, வாழை, அப்புறம் காய்கறி விவசாயம், பூ விவசாயம், இந்த மாதிரி என்ன வேணாலும் பார்க்கலாம். நமக்கு சுத்த செம்மண் பூமியாக இருக்கனால தென்னை மரம்லாம் இந்த ஏரியாவில் நல்லா வருது. நம்ம இடத்த ஒட்டி பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்புமே இருக்குது. பார்த்தீங்கன்னா மரத்தில் காய் எல்லாம் மரம் தான், ஒரு 12 வயசு மரம் தான் இருக்கும். ஒரு கொலையில் பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தா ஒரு 70 காய் இருக்கும். நல்லா உருண்டை காய், பெரிய பெரிய காயாக இருக்குது. அதே மாதிரி நீங்கள் வாங்கி தென்னங்கண்டு, வாழைக்கண்டு வச்சுட்டு வாழை எதாவது போட்டு விட்டிங்கன்னா நம்மளுக்கு அதிகபட்சம் ஒரு 4 to 5 வருஷத்தில் நல்ல ஈல்டுக்கு வந்துடும்.
இந்த இடத்தோட பின்பகுதியில் வந்து மோட்ரு ஓடி இருக்குது பக்கத்து தோட்டத்தில். அந்த வாட்டருமே காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு இருக்குன்றது தெரியுதுங்களா? சுத்தமான செம்மண் பூமி. இதுதான் அந்த பூமியோட இது. நம்ம இடத்துக்கும் இந்த பின்னாடி இருக்கிற இடத்துக்கு ஒரே ஒரு டிஃப்ரெண்ட் என்ன, பின்னாடி இருக்கிற இடத்த வந்து உழுது விட்டு விவசாயம் பண்ணுறாங்க. நம்ம இடத்த வந்து உழுது விட்டு விவசாயம் பண்ணல. உழுதோம்னா இந்த மாதிரி தான் வரும். வாட்டர் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்கு பாருங்கள். வாட்ரு பார்த்தீங்களா? இது வந்து போரில் ஓடக்கூடிய வாட்டருங்க, கிணறு கிடையாது. இது வந்து போரில் ஓடுறது. போர்லேயும் இந்த அளவுக்கு தண்ணி இருக்குது, அப்போ கிணத்துல எந்த அளவுக்கு தண்ணி இருக்குன்னு நீங்கள் பார்த்துக்குங்க. நேரில் வாங்க, பேசிக்கலாம். இந்த இடத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் உங்களுக்கு கிணறு, இலவச மின்சாரம் மொத்தமாக சேர்த்து கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா 28 லட்ச ரூபா வந்து விலை வந்து கோட் பண்ணுறாங்க. விலை வந்து நெகோசியபிள் தான். விலை வந்து எவ்வளோ தூரம் முடியுமோ அவ்வளோ தூரம் குறைச்சி பேசிக்கலாம் சொல்லியிருக்காங்க. நீங்கள் நேரடியாக வாங்க, முடிஞ்ச அளவுக்கு நம்ம 25 ரூபா 26 ரூபா அந்த ரேஞ்சில் முடிக்கிற மாதிரி ரெடி பண்ணி தரேன். ஓகே வியூவர்ஸ், தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.